Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து பைமோட் மொபைல் ஆப்புங்க. இது வந்து ஒரு ஷாப்பிங் ஆப்பு. இந்த ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் ரொம்பவே கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. அந்த ப்ராடக்டோட குவாலிட்டியும் வந்துட்டு செம்மையாக நம்பர் ஒன்னாக இருக்குது. நான் வாங்கி பார்த்துருக்கேன். ரொம்பவே கம்மியான விலையில் நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸாக கொடுக்குறாங்க. எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. Hair products, hair conditioners product, பேபிக்கு கொடுக்க வேண்டிய ப்ராடக்ட், பேபிக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹேர் ஆயிலேருந்து நாப்கின்ஸ்லேருந்து மொத்தமே அவைலபிளாக இருக்குது. அண்டு எல்லாமே ப்ராண்டட் ஐட்டம்ஸாக இருக்குது. நம்ம வாங்குகிற ப்ராண்டட் தான் மேக்ஸிமம் கூட இங்கே இருக்குது. இங்கே பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு சேல் பண்ணுறாங்க டைரக்ட் கான்டாக்ட் மூலமாக. எல்லாமே வந்துட்டு நம்ம கேட்கக்கூடிய பிராண்டு கிடைக்கும். அண்டு கம்மியான விலையில கிடைக்கும். டெலிவரியும் சீக்கிரமாகவே கொடுத்துட்றாங்க. ரொம்பவே நல்ல நல்ல ஆஃபர்ஸ் வந்து விட்டுகிட்டே இருக்காங்க. Welcome கிட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு welcome kit offer கொடுத்துருக்காங்க. அப்புறம் கூப்பன் கோடும் அவைலபிளாக இருக்குது. கூப்பன் கோடு வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அண்டு இதில் வந்துட்டு அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்மளுக்கு அதனோட சேல்ஸோட அந்த பாயிண்ட்ஸை வச்சு நம்மளுக்கு வந்து நல்ல ப்ராடக்டோட பெனிஃபிட்ஸ் இருக்கும். அண்டு எல்லாமே வந்துட்டு ஆர்கானிக் அண்ட் இந்தியன் ரெசிபிஸ், ஆர்கானிக்காக நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக நேச்சுரலாக எல்லா ப்ராண்டட் ஐட்டம்ஸாக நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்பவே கம்மியான விலையில கிடைக்கும். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள், வாங்கிக்கோங்க. ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தோன்னா சோம்பு. சோம்பு வந்துட்டு பெருஞ்சீரகம் அப்படின்ற இன்னொரு பேரும் அதுக்கு இருக்குது. அது வந்துட்டு டெய்லி ரொட்டீனில் வந்துட்டு அது யூஸ் பண்ணாவே நிறைய ஹெல்த்தில் வந்துட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். நார்மலாகவே நம்ம சோம்பு எப்போல்லாம் எடுப்போம்னு பார்த்தோம்னா, இந்த நான்வெஜ்ஜு சாப்பிட்றப்ப வந்துட்டு இந்த பீடா மாதிரி இல்லை ஹோட்டலில் கூட நான்வெஜ்ஜை சாப்பிட்டோம்னா பக்கத்துலேயே வந்து சோம்பு சாக்லேட் மாதிரி வச்சுருப்பாங்க. அது வந்து ஹெல்த்துக்கு எதுக்கு வைக்கிறாங்கன்னா, இந்த ஜீரண மண்டலத்துக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டா இந்த ஸ்மெல்லோ இல்லை ஜீரண சக்திக்கோ வந்துட்டு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இந்த டெய்லி வந்துட்டு காலையில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அந்த சோம்பு சாப்பிட்டு வந்தோம்னா உடம்புல இருக்கிற நச்சுக்கள்லாம் வந்துட்டு வெளியே வந்துடும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த குடல் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த சோம்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. குடல், அப்புறம் கல்லீரல், லிவருக்கு வந்துட்டு லிவரில் இருக்கிற நச்சுக்கள்லாம் வெளியேற்றுறதுக்கும் வந்துட்டு இந்த சோம்பு வந்துட்டு யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. டிஷ்யூவில் வந்து டேமேஜ் ஆகிட்டு இருந்தால் இந்த சோம்பு வந்து ரெகுலராக எடுக்கும்போது டிஷ்யூ டேமேஜ் எல்லாம் வந்து கம்மியாகும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு சோம்பு வந்துட்டு நார்மலாகவே பயிரிடக்கூடிய ஒரு பயிர் தான்.
இது வந்து கண் பார்வை கூர்மையாக ஷார்ப்னஸாக வச்சுருக்கும். அப்புறம் ப்ளட்டு வந்து ப்யூரிஃபை பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த மென்சுரேஷன் பீரியட்ஸ் சைக்கிள் வரும்போது இந்த கேர்ள்ஸ்க்கு பெயின் கம்மி பண்ணுறதுக்கும் இந்த சோம்பு வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. டெய்லி இது வந்து டெய்லியுமே எடுக்கலாம். நான் தாராளமாக நான் டெய்லியுமே கன்சியூம் பண்ணுற ஒரு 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 இதுதான் வந்துட்டு சோம்பு. சோம்பு வந்துட்டு சீரகம் மாதிரியே இருக்கும், வந்து க்ரீனாக இருக்கும். இந்த டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் துவர்ப்பு தன்மையாக இருக்கும். இது ரெகுலராக எடுக்கும்போது இது நான் உங்களுக்கு சாப்பிட முடியலன்னா நார்மலாக லைட்டாக வறுத்து ஒரு கஷாயம் மாதிரியோ இல்லை டீ மாதிரியோ கூட போட்டு குடிக்கலாம். இது கூட ஒரு கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து குடித்தோன்னா இந்த பெயின் வந்துட்டு மேக்ஸிமம் இந்த ஸ்டொமக் பெயின் இந்த மாதிரி பெயின் வந்துட்டு கம்மி பண்ணுறதுக்காக இந்த பெருஞ்சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இந்த ப்ளட் சுகர் லெவலை வந்துட்டு கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கும் இது வந்து யூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பீரியடிக் சைக்கிள், இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிளோட ப்ராப்ளம் இருக்கிற கேர்ள்ஸும் ரெகுலராக எடுக்கும்போது இது நார்மலாகவே வெயிட் லாஸ் பண்ணி உடம்ப வந்துட்டு ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த சோம்பு வந்து யூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு பல் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷு, மவுத் ஃப்ரெஷ்னஸ்க்காக இந்த சோம்பு வந்துட்டு ரெகுலராக எடுப்பாங்க. மவுத் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் நல்லா நைட்டில் தூக்கம் வரத்துக்காகவும் இந்த சோம்பு வந்து ரெகுலராக எடுப்பாங்க. அப்புறம் அலர்ஜிக்கு ஒரு அலர்ஜியாக இருக்கும்போதும் சோம்பு வந்துட்டு ரெகுலராக எடுப்பாங்க. மேக்ஸிமமாக வந்துட்டு இந்த கலோரிஸை பர்ன் பண்ணுறதுக்காக இந்த.